நடிகர் அஜித் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினேழு ஆண்டுகளா எந்த ஒரு மீடியாவும் சந்திக்காத, எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுக்காத, இன்க்ளூடிங் ப்ரொமோஷன்ஸ் கூட வராத அஜித் அவர்கள் வந்து தொடர்ந்து இங்கிலீஷ் பத்திரிகைகளுக்கு கொடுக்க, அதாவது தமிழ் பத்திரிகைகள் கொடுக்காம இங்கிலீஷ் மீடியா கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
எல்லா நடிகர் நடிகைகளுக்குமே ஒரு ஆங்கில மோகம்ங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ தமிழ் பத்திரிகையாளர்கள் எழுதி எழுதி தான் இவங்கெல்லாம் வளர்ந்தாங்க. ஆனால் அது என்னென்னா, இங்கிலீஷ் பேசுகிறவன், இங்கிலீஷ் படிக்கிறவன் அவன் எப்போவுமே மேதாவிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிருக்கு.
ம். ம்.
அதனுடைய வெர்ஷன் தான் வந்து அஜித்தா. ஆனால் அவர் இவ்வளோ தூரம் பேட்டி கொடுக்க இறங்கி வந்ததே பெரிய அதிசயமாக இந்த ஊடகங்கள் பார்க்குறாங்க.
ம்.
என்னென்னா வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பதினெட்டு வருஷமாக இவங்களை தீண்டத்தகாதவர்களாக ஒதுக்கி வச்சிருந்தவர் இன்றைக்கி அந்த ஊடகத்துறையை வேணும்னு நினைக்கிறது எதற்காகன்னு புரியல.
இப்போ கரூர் ஸ்டாம்பீட் இஷ்யூ பத்தி பேசுறாரு, இலவசங்கள் பத்தி ஒரு பேசின பேச்சு வந்து பயங்கரமா விமர்சிக்கப்பட்டது.
அதுதாங்க, நம்ம சுகமான ஒரு வாழ்க்கை, வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த பிறகு நாம் என் எப்படி வந்தோம், இங்கே நம் மக்கள் எப்படி இருக்காங்கங்கிற உணர்வெல்லாம் இந்த ரசிகர்களை வெறுப்பது இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட வெறுக்கிறார் அவர்.
ம். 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 ம்.
அதனால தான் மன்றத்தை கலைச்சாரு. அவங்க யாரையுமே பார்க்கறது இல்லை. எங்கேயாவது அங்கொன்று இங்கொன்றுமா அவரை பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறவங்களுக்கு யார் வேணாலும் கொடுங்க. அதை இங்கே பெரிய தியாகமாக சொல்லிட்டு இருக்காங்க.
சியான் விக்ரம் வந்து ஒரு டெபு டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு.
விக்ரம் வந்து ஓப்பனாகவே ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு பல வருடங்களுக்கு முன்னே.
ம்.
அது பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. நான் இனிமேல் வந்து புது இயக்குநர்கள் படங்கள்ல நடிக்க மாட்டேன், என்னுடைய எனக்கு கதை சொல்ல வர்றவங்க ஒரு ரெண்டு மூணு படம் பண்ண டைரக்டராக இருந்தால் தான் எனக்கு வசதி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓப்பன்.
ஆமா. The Final Cut நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்ம யாரோட பேச போகிறோம்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட் அந்தணன் அவர்களோட தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியிருக்குது. பட் முதல்ல நான் எதை வச்சு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்னா, நடிகர் அஜித் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினேழு ஆண்டுகளாக எந்த ஒரு மீடியாவையும் சந்திக்காத, எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுக்காத, இன்க்ளூடிங் ப்ரொமோஷன்ஸ் கூட வராத அஜித் அவர்கள் வந்து தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக என்னன்னா நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்குற நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? அண்ட் அதுவும் இங்கிலீஷ் பத்திரிகைகளுக்கு கொடுக்க, அதாவது தமிழ் பத்திரிகைகள் கொடுக்காம இங்கிலீஷ் மீடியா கொடுக்கறதுக்கான காரணம் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, முக்கியமாக அவர் வந்து இந்த ஸ்போர்ட்ஸு அது யார்கிட்ட போய் சேரணுமோ அவங்கள்ட்ட இன்டர்வியூ கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறார்.
ம். ம்.
இப்போ அவருடைய அந்த கார் ரேஸ் சம்மந்தமாக அவர் பேசினாருன்னா இங்கே தமிழகத்தில் அது எந்த விளைவும் ஏற்படுத்த போகிறதில்ல, யாருமே அதை பெருசாகவும் கேர் பண்ண போகிறதில்ல.
ம்.
அப்போ அவருடைய பேட்டி ஒரு ஒரு இருபது சதவீதம் மற்ற விஷயங்களை பேசினாருன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து அவருடைய ரேஸ் சம்மந்தமாக தான் பேச போகிறார்.
ம்.
அப்போது இப்போ நார்த்துலேருந்து ஒரு ஸ்பான்சர் வரும் அல்லது வெளிநாட்டிலேருந்து ஒரு ஸ்பான்சர் வரணும் அப்படின்னா அவர் ஆங்கிலத்தில் பேசினா தான் சரியாக இருக்குங்கிறது ஒன்று, அது இப்போதைய காரணம்.
ம். ஓகே. ம்.
ஆனால் நீண்ட காலமாகவே அஜித்துக்கு மட்டும் இல்லை, எல்லா நடிகர் நடிகைகளுக்குமே ஒரு ஆங்கில மோகம்ங்கிறது ஒன்று இருக்குது.
ஓகே.
இப்போ தமிழ் பத்திரிகையாளர்கள் எழுதி எழுதி தான் இவங்கெல்லாம் வளர்ந்தாங்க. ஆனால் ஆங்கில பத்திரிகைக்குன்னா கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்குற வழக்கம் இன்றைக்கி நேரத்தில் இல்லை, நீண்ட காலமாக இருக்குது, சிவாஜி காலத்துலேருந்தே இருக்குது.
ம். ஓகே.
ஸோ அது என்னென்னா, இங்கிலீஷ் பேசுகிறவன், இங்கிலீஷ் படிக்கிறவன் அவன் எப்போவுமே மேதாவிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிருக்கு.
ம். ம்.
அதனுடைய வெர்ஷன் தான் வந்து அஜித்தா மாறி நிற்கிது.
ம்.
அஜித் இன்டர்வியூவில் பேசும்போது கூட நிறைய ஆங்கில வார்த்தைகளை கலந்து பேசுவார். ரொம்ப சர்வசாதாரணமாக ஆங்கிலத்தில் தான் பதில் சொல்லுவார்.
ம்.
கொஞ்சம் நடுவில் நடுவில் தமிழ் தான் பேசுவார். ஸோ அப்படி தான் தமிழ் பேட்டிகளே பெரும்பாலும் அவர் கொடுப்பாரு.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து ஒரு ஆங்கிலத்தில் பேட்டி கொடுப்பதுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியப்பட விஷயம் இல்லை.
ம்.
ஆனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இங்கே நீங்கள் தமிழ் சார்ந்து தமிழகம் சார்ந்து ஒரு விஷயத்தை பேசும் பொழுது கடைகோடி தமிழனுக்கும் புரிய புரிகிற மொழியில் பேசினா தான் சரியாக இருக்கும்.
ம்.
இப்போ பாருங்கள், அவர் ஆங்கிலத்தில் கொடுத்த பேட்டியை இங்கே ஆளாளுக்கு மொழிபெயர்த்து போடுறாங்க.
ம்.
அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது அவங்க அதுக்கேற்ற மாதிரி மொழிபெயர்த்துட்டாங்க.
ம்.
இப்போ அவர் ஒன்று நினச்சி பேசியிருக்கலாம், ஆனால் இவங்க வேற ஒன்றா நினச்சி அதை எழுதியிருக்கலாம். அப்போ பிரச்சனை எங்கே என்னவாகும்? அவருக்கு கெட்ட பேரில் போய் முடியும்.
ம்.
நீங்கள் என்ன அஜித் ஏன் இப்படிலாம் பேசினார், இது தேவையில்லாத பேச்சு தானே அப்படின்லாம் தோணும். அப்போ நான் என்ன சொல்கிறேன், டைரெக்டாக ஒரு தமிழ் ஊடகங்களுக்கு பேட்டியை கொடுத்துருங்க. நேரடியாக எல்லாருக்குமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொடுக்கவும் முடியாது. அவர் சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வச்சிருக்கிறார்.
ம்.
வர்ற ஒரு ஆறு அடி உயரம் இருக்கணும், கண்ணாடி போட்டிருக்கணும், சிவப்பாக இருக்கணும், கோட்டு போட்டிருக்கணும்லாம் அவர் யோசிப்பார் போல இருக்கு.
என்ன?
நமக்கு தெரியாது, சொல்கிறேன் நான்.
ஓகே. ம்.
அப்போ அவருக்கு ஏற்ற மாதிரி யாரோ ஒருத்தர் இங்கே இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு ஒரு பேட்டியாவது கொடுத்துருங்களேன், பிரச்சனையே இல்லைல்ல.
ம். ம்.
அப்போ நேரடியாக அவர் என்ன பேசுகிறாரோ அது கடைகோடி மக்களுக்கு புரிய போகுது. அடடா நம்ம சார் இதை தான் சொன்னார்னு அவங்க தெரிஞ்சுக்க போகிறாங்க.
ம். ஓகே.
ஏனோ ஒரு காரணத்தினால அவர் தொடர்ந்து தமிழ் ஊடகங்களை புறக்கணிச்சுட்டே இருக்கார். இது எவ்வளோ காலத்துக்கு தொடரப்போகுதுன்னு நமக்கு தெரியல.
ம்.
ஆனால் அவர் இவ்வளோ தூரம் பேட்டி கொடுக்க இறங்கி வந்ததே பெரிய அதிசயமாக இந்த ஊடகங்கள் பார்க்குறாங்க.
ம்.
என்னென்னா வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பதினெட்டு வருஷமாக இவங்களை தீண்டத்தகாதவர்களாக ஒதுக்கி வச்சுருந்தவர் இன்றைக்கி அந்த ஊடகத்துறையை வேணும்னு நினைக்கிறது எதற்காகன்னு புரியல.
ஓகே.
சுயலாபத்தை தாண்டி வேற ஒன்றும் இருக்க போகிறதில்ல. ஏன்னா இவ்வளவு காலம் அவர் எதற்கு ப்ரெஸ்ஸை பயன்படுத்தினார்னா சுயலாபத்துக்கு தான். நம்முடைய பேட்டி வரணும், நம்மளை பற்றி அவங்க பேசணும், நம்மளை பற்றி எழுதணும், நமக்கு நிறைய வாய்ப்புகள் வரணும், அதுக்காக தான் அவர் தொடர்ந்து ஊடகங்களோட தொடர்பில் இருந்தார்.
ம். ம்.
இப்போ இன்றைக்கி ஒரு பதினேழு வருஷம் இடைவெளிக்கு பிறகு பேச ஆரம்பிச்சிருக்கிறாருன்னா கார் ரேஸில் நமக்கு இதெல்லாம் வேணும்.
ம்.
ஏன்னா இப்போ கையிலேருந்து பணத்தை போட்டு அவ்வளோ அது பணக்கார விளையாட்டு. அது நீங்கள் எத்தனை கோடி கொண்டு போய் அங்கே கொட்டினாலும் கடலில் கரைச்ச பெருங்காயம் தான், காணா போயிட்டே இருக்கும்.
ஆமா. ம். ம்.
அப்போ பெரிய அளவு ஸ்பான்சர்ஸ் வந்து இதுக்குள்ளே வந்து இறங்கணும். அப்போ இந்த மாதிரி பேட்டிகள் கொடுத்தா தான் அஜித்குமார்னு ஒரு பெரிய ரேஸ் வீரர் இருக்கார், அவர் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறாரு, அவர் ஒரு பெரிய நடிகர் கூட அப்படின்லாம் தெரிஞ்சு சில பேர் யாராவது உள்ளே வருவாங்க.
ம். ம். ம்.
ஸோ அதற்கான வேலைகள் தான் இதெல்லாம்.
ம். ம்.
இவங்க போகிறவங்க ஊடகங்கள் சும்மா வெறும் ரேஸை பற்றி கேட்டால் யார் பார்க்க போகிறா, நடுவில் ஒரு அரசியலையும் கேட்போம், அது விஜய் சம்மந்தப்பட்டது கேட்டோம்னா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா. ம். ம்.
ஆனால் இந்த முறை வந்து அந்த கேள்வியெல்லாம் இல்லாமல் அவரே பேசியிருக்கார்.
ஆமா.
இந்த ஸ்டாம்பட் பற்றியெல்லாம் அவர் தான் பேசியிருக்கார்.
ம். ம். அதுக்கான காரணம் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா அங்க அங்க அனுபமா வந்து கேட்ட கேள்வி வந்து அரசியல் அரசியல் ரீதியாவோ இல்ல சோசியலாவோ எதுவுமே பெருசா கேட்கல. அவங்க கேட்டது வந்து ரொம்ப ஒரு சாதாரண ஒரு கேள்வியா தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கு முன் வந்து அஜித் அவர்கள் வந்து இந்த மாதிரியான சில பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் சொல்றாரு. அது நிறைய சர்ச்சைக்குமே ஆயிருக்குது. இப்போ கரூர் ஸ்டாம்பீட் இஷ்யூ பத்தி பேசுறாரு. ஆஹ் இலவசங்கள் பத்தி ஒரு பேசின பேச்சு வந்து பயங்கரமா விமர்சிக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் எதனால பேசுறாரு நினைக்கிறீங்க சார்? திடீர்னு ஒரு அரசியல்ல லைட்டா ஒரு கருத்து சொல்ற அளவுக்கு.
அதுதாங்க நம்ம சுகமான ஒரு வாழ்க்கையை, வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த பிறகு நாம் என் எப்படி வந்தோம், இங்கே நம் மக்கள் எப்படி இருக்காங்கங்கிற உணர்வுலாம் இல்லாமல் பேசுகிறது தான் அது.
ம். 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 ம்.
இலவசங்கள் எதுக்கெடுத்தாலும் நம்ம கவர்மெண்ட்டை எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிறாரு.
ம்.
எதிர்பார்த்து வாழ்ந்தவர்கள் வளர்ந்தவர்கள் எவ்வளோ பேருங்கிறத அவர் முதல்ல பார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ லேப்டாப் கொடுக்குறாங்க, மிதிவண்டி கொடுக்குறாங்க, எவ்வளோ பண்ணுறாங்கல்ல.
ம். ம்.
இப்போ அதெல்லாம் இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
இப்போ ஒரு கிராமத்திலேருந்து பள்ளி மாணவர்கள் சீருடையோட பஸ்ஸில் ஏறினா அவங்களுக்கு டிக்கெட் இலவசம்ங்கிறாங்க.
ஆமா.
இப்போ இதற்காக கிராமத்துலேருந்து நகரத்துக்கு போய் படிக்கிறப்ப எவ்வளோ பேர் இருக்காங்க. நீங்கள் ஐம்பது பைசா ஒரு ரூபா கொடுக்க முடியாத குடும்பங்கள்லாம் இன்றைக்கி வந்து இலவசமாக பஸ்ஸில் ஏற்றுறாங்கன்னு சரி போயிட்டு வா அனுப்புகிறேன்னு அனுப்புகிறாங்க.
ம். ம். ம்.
அங்கே வந்து உங்களுக்கு இலவச கணினி கொடுக்குறாங்க. சில நேரம் பஸ்ஸு உங்களுக்கு பிரச்சனையாக சைக்கிள் தரோம் போங்கங்கிறாங்க.
ம்.
அப்போது இதை நீங்கள் என்னவா பார்க்குறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
ஸோ அதை அது அது வந்து கவர்மெண்ட்டுகிட்ட கேட்காதீங்க கேட்காதீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டு நமக்கு என்ன தேவையோ நம்ம அவங்கள்ட்ட தானே கேட்க முடியும்.
ம்.
ஒன்று அவங்களா செய்கிறது ஒன்று, இல்லைன்னா நம்ம கேட்கறது ஒன்று.
ம்.
இதை தாண்டி நீங்கள் எல்லோரும் உழைக்கணும்னு சொல்கிறாரு, அதெல்லாம் காலம் முழுக்க உழைச்சிட்டு தானே இருக்காங்க எல்லாருமே.
ம்.
ஸோ அதனால் அவர் எல்லாத்தையுமே மேலோட்டமாக பார்க்குறாரு.
ம்.
இன்னொன்று, நாம் வ இவ்வளவு பெரிய ஆளாக இன்றைக்கி வளர்ந்திருப்பதற்கு காரணம் இந்த ரசிகர்கள் தான்.
ம்.
இப்போ இந்த ரசிகர்கள் எப்படி எப்படியோ இருப்பான்.
ம்.
எல்லா காலத்துலேயும் தியாகராஜ பாகவதர் காலத்திலேருந்து ரசிகர்கள் வந்து அப்படியே க்ளீனாக நீட் ஷேவ் பண்ணிவிட்டு அப்படியே பக்காவாக டக்கின் பண்ணிட்டு வந்து எந்த ரசிகனும் இருக்க மாட்டான்.
ம்.
அவன் என்ன தன்மையோடு இருக்கானோ அதே தன்மையோடு தான் வந்து பார்க்க போகிறான்.
ம்.
இப்போ சிவாஜியே தியேட்டருக்கு வந்தாருன்னா சிவாஜி வந்திருக்காருன்னு தெரிஞ்சுட்டு பெரும் கூட்டம் கூடிருமா.
ம். ம்.
அப்போ அவர் சொல்லுவார், அந்த வேப்பண்ண தலைவனுங்களா போயிட்டானுங்களா பாருங்க பாரு.
ம். ஓகே.
அது அதனுடைய இன்னொரு வெர்ஷனாக அஜித் இருக்கார்.
ம். ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
இப்போ இந்த ரசிகர்களை வெறுப்பது இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட வெறுக்கிறார் அவர்.
ம். ம்.
அதனால தான் மன்றத்தை கலைச்சார். அவங்க யாரையுமே பார்க்கறது இல்லை. எங்கேயாவது அங்கொன்று இங்கொன்றுமா அவரை பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறவங்களுக்கு யார் வேணாலும் கொடுக்கலாம்.
ம்.
அதை இங்கே பெரிய தியாகமாக சொல்லிட்டு இருக்காங்க பல பேர்.
ம்.
நீங்கள் போய் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து எவ்வளோ பண்பான்னு இன்னொரு ஃபோட்டோ கொடுக்குறாரு பாருங்க. ஃபோட்டோ தானே கொடுத்தாரு, அதில் என்ன பெருமை வேண்டி கிடக்குன்னு தெரில.
ம்.
அதை வந்து ஏதோ பெரிய அவர் இந்த நாட்டுக்கு பண்ண பெரிய தியாகம் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த ரசிகர்களை நீங்கள் ஒருங்கிணைத்து ஒரு இடத்துல பார்க்கறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல, விட்டுட்டீங்க. ஆனால் அவர்களுடைய நடவடிக்கையை பற்றி பேசுறது இருக்குல்ல, அவங்க வந்து அப்படி இப்படி இந்த எஃப்டிஎஃப்எஸ்ஸே ஒழிச்சிடணுங்கிறார் அவர்.
ம். ம். ஆமா.
இந்த கொண்டாட்டமே இருக்கக்கூடாதுங்கிறார். அப்போ ஒவ்வொரு படம் வரும் பொழுதும் நீங்கள் சொல்லுங்களேன் தைரியமாக, என் படத்துக்கு எஃப்டிஎஃப்எஸ் கொண்டாட்டம் வேண்டாம், யாரும் வராதிங்க தியேட்டருக்கு, நீங்கள் சிம்பிளாக வந்துட்டு படம் பார்த்துட்டு வெளியில் போயிருங்க, கொடி கட்டாதீங்க, பேனர் வைக்காதீங்க, பாலாபிஷேகம் பண்ணாதீங்க, அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டியது தானே.
ம்.
சொல்லலைல்ல.
ம்.
அப்போ அதெல்லாம் ரசிக்கிறீங்க தானே. இன்னைக்கு வந்து அவருடைய சம்பளம் இந்த அளவுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் எதற்கு தயாராக இருக்காருன்னா உங்கள் பின்னால் இருக்கிற ஃபேன்களுக்காக தான், உங்களுக்காக கிடையாது, ஃபேன்களுக்காக.
ம்.
நாளைக்கு இதே இடத்துல தனுஷோ அல்லது இன்னும் யாரோ ஒருத்தருக்கு இந்த கூட்டம் வருதுன்னா இவருக்கு கொடுக்குற இதே சம்பளத்தை அவங்களுக்கும் கொடுப்பாங்க.
ம்.
இப்போ சிம்புக்கு வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குங்க, பின்னால் அஜித்துக்கு இருக்கிற கூட்டம் சிம்புக்கு இருக்குன்னா இன்றைக்கி சிம்பு நாற்பது கோடி கேட்டால் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை.
ம்.
இரநூறு கோடி கொடுப்பாங்களே. அப்போ எதை வச்சு கொடுக்குறாங்கன்னா இந்த ரசிகர்களை வச்சு தான்.
ம். ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ரசிகர்களை வரும்போது பிளேடோட வர்றான், கையை பிடிச்சி கிழிக்கிறான், ரசிகர்னாலே இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிற ஒரு ஒரு தோற்றத்தை இங்கே உருவாக்குறீங்க.
ம்.
உங்களை வளர்த்து விட்டவொன்னே கேவலப்படுத்துறீங்க.
ஓகே.
அதானே உண்மை.
ம். Okay sir. அதுலேருந்து கொஞ்சம் ஒரு சின்ன லீட் எடுத்துன்னு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த கரூர் ஸ்டாம்பீட் இஷ்யூலாம் இப்போ கொஞ்சம் தணிஞ்சு வர்றது. விஜய் அவர்களும் அந்த குடும்பத்தை நேரில் பார்த்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. இப்போ அதே இது அப்படி லைட்டாக சினிமா சைடு வந்துட்டோம் அப்படின்னா, அந்த இஷ்யூனால இங்கே தடைப்பட்டு போன jana nayagan படத்தோட அப்டேட்ஸ் நிறையா இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அப்படின்னும் போது இதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் jana nayagan திரைப்படத்துடைய படக்குழுட்ட இருந்து இந்த மாதிரியா?
ஒரு படம் வழக்கமாக ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ம்.
இந்த மாதம் இருபத்தி ஏழாந்தேதி மலேசியாவில் ஆடியோ லான்ச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதற்கு முன்னாலேயே படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள், இந்த ப்ரோமோ, இது எல்லாமே அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சு.
ம். ம். கடந்த சில படங்களோட ஆடியோ லான்ச்சஸ்ல வந்து பெருசா நடக்கல. என்ன சொல்ல போனால் கோட்டோ லியோ திரைப்படம் நடக்கல அப்படின்ற அந்த காரணத்தினால தான் அவங்க வெளிநாடு போறாங்களா, இல்லை வேற எதுவும் பர்டிகுலர் ரீசன் இருக்கா சார்?
இல்லை, அவங்க ஆக்சுவலாக மலேசியாவில் இந்த படத்தை வாங்கினவர் ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டரு.
ம். ம்.
அவர் விரும்புகிறாரு இங்கே நடந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஏன்னா ஏற்கனவே கோட்டு படத்தையும் அங்கே நடத்தணும்னு அவர் விரும்பினார்.
ம்.
அன்றைக்கி ஏதோ அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கலை. இந்த முறை கட்டாயமாக நடத்தி ஆகணும்னு அவர் விரும்புகிறார். ஸோ அதனால் பண்ணுறாங்க.
ம். அங்கே போகிறாங்க. சியான் விக்ரம் வந்து ஒரு டெபு டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக பேசப்படுது. ஏன்னா பல ஆண்டுகளாக அவர் வந்து அந்த டெபு டேரக்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறது அப்படின்றது வந்து மருத்துவர் கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலோ இல்லை அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு படம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வாய்ப்பே கொடுக்குறாரு. அப்படின்னும் போது இப்போ திடீர்னு இந்த ஒரு முடிவு எடுக்க என்ன சார் காரணம்?
இல்லைங்க, முதல்ல புது இயக்குநர்களுக்கு எல்லாருமே வாய்ப்பு கொடுக்கணும்.
ம்.
அதை வந்து நான் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறத பெரிய விஷயமா பேசவே கூடாது. ஏன்னா எல்லா ஹீரோக்களுமே ஒரு புது இயக்குனரால் அறிமுகப்படுத்தப்பட்டவங்க, அல்லது வந்து இவங்க அறிமுகமாகும் போது புது ஆளாக இருந்தவங்க தான்.
ம். ம். ம்.
இப்போ நான் வந்து நாலு படத்தில் நடித்தவர் தான் என் படத்தில் அறிமுகப்படுத்துவேன்னு ஒரு ஹீரோ ஒரு டைரக்டர் நினைச்சாருன்னு வைங்களேன், இவங்க வாழ்க்கை என்ன வருது?
ம்.
அப்போது இந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது வந்து கலை தானே இது.
ம்.
இப்போ இதில் வந்து நீங்கள் பத்து வருஷம் வேலை பார்த்துருக்கணும், அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கணுங்கிறத தாண்டி அந்த படைப்பு அது வந்து எந்த அளவுக்கு தரமாக இருக்குங்கிறத தான் பார்க்கணும்.
ம்.
விக்ரம் வந்து ஓப்பனாகவே ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு பல வருடங்களுக்கு முன்னே.
ம்.
அது பெரிய சர்ச்சையாக மாறிச்சு.
ம்.
நான் இனிமேல் வந்து புது இயக்குநர்கள் படங்களில் நடிக்க மாட்டேன், என்னுடைய எனக்கு கதை சொல்ல வர்றவங்க ஒரு ரெண்டு மூணு படம் பண்ண டைரக்டராக இருந்தால் தான் எனக்கு வசதி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓப்பன் பேட்டி கொடுத்தாரு.
ஆமா. ம்.
அன்னைக்கு பல பேர் வந்து கடுமையாக அவரை வான் பண்ணாங்க, எப்படி இப்படி வந்து அவர் பேசலாம் அப்படின்னு.
ம்.
ஆனாலும் அவர் வந்து கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தார்.
ம்.
யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, நான் இப்படி தான் அப்படின்னு இருந்தார்.
ம்.
இன்றைக்கி காலம் மாறுது இல்லை, காலம் மாறுது.
ம்.
புது இயக்குநர்கள் சூப்பராக, இப்போ லோகேஷ் கனகராஜெல்லாம் யார்ட்டையுமே ஒர்க் பண்ண வரல.
ஆமா.
பட் இன்றைக்கி அவர் ஒரு பெரிய டைரக்டராக இங்கே சமூகம் கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்போ அவர் யோசிச்சு பார்க்குறாரு, சரி ரைட்டு, கதை நல்லா இருக்கா, மற்றதை பார்த்துக்கலாம்.
ம்.
இன்னொன்று, இப்போ புது இயக்குநர்களுக்கு பெரிய அளவு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா கூட ஒரு நல்ல கேமராமேனை நீங்கள் போட்டிங்கன்னா கேமராமேன் கைட் பண்ணுவார் அவர்.
ஓகே.
அப்போ யாரோ ஒருத்தர் சரியாக இருந்துட்டாலே போதும், படம் வந்து இந்த நடைமுறை சிக்கல்கள் இல்லாமல் இருக்கும்.
ம்.
ஸோ அதெல்லாம் இவ்வளவு காலம் கழித்து தான் விக்ரமுக்கு தெரிஞ்சிருக்கு. காலம் வந்து அதை உ உருவாக்கி கொடுத்துருக்கு.
ம்.
ஏன்னா அவருக்கு படமே இல்லை.
ம்.
தங்கலானுக்கு பிறகு பெருசாக அவருக்கு எந்த படமும் இல்லை. வர்றவங்கெல்லாம் வந்து ஏதேதோ காரணத்தினால போகிறாங்க.
ம்.
ஒன்று தயாரிப்பாளர் இல்லை, இல்லைன்னா டைரக்டர்கிட்ட பெருசாக கதை இல்லை. ஸோ இப்படி வந்து போயிட்டே இருக்கு. அப்போ எப்போ தான் வந்து நம்ம அடுத்த படத்தை அறிவிக்கிறதுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது தான் ஒரு புது இயக்குனரோட ட்ராவல் பண்ணலாம்.
ம்.
அவர் சொன்ன கதை தயாரிப்பு நிறுவனத்துக்கு பிடிச்சி போய் இதை நீங்கள் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணுங்கன்னு அவங்க ஒரு ப்ரெஷர் கொடுக்க போய் அப்புறம் தான் வராரு இந்த இந்த வட்டத்துக்குள்ளே.
ம். ம்.
அப்புறம் ரொம்ப காலம் கழிச்சு உள்ளே வராரு.
ஓகே. லோகேஷ் மற்றும் அருண் மாதேஸ்வரன் படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகும் போதே நமக்கு ஒரு ஒரு அச்சம் வருது. என்னன்னா மறுபடியும் அதே ரத்தம், அதே துப்பாக்கி, ட்ரக் அதே மாதிரி இருக்குதான்றது தெரியாது. இந்த ட்ரெண்டு எப்படி சார் பார்க்குறது? ஏன்னா லோகேஷாக இருக்கட்டும், அருண் மாதேஸ்வரனா இருக்கட்டும், இந்த வயலன்ஸ் வந்து ஒரு ட்ரெண்டாக மாறுது. அந்த ட்ரெண்ட் முதல்ல ரசிக்கப்பட்டுச்சு, பயங்கரமாக ரொம்ப நல்லா இருக்கு, ஆக்ஷன் படங்கள்லாம் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரசிக்கப்பட்டுச்சு, நல்ல வசூலையும் ஈட்டி தந்துச்சு. இப்போ அந்த ட்ரெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழந்து வருது அப்படின்னும் பொழுது மறுபடியும் இந்த மாதிரியான ஒரு படத்தை, இந்த படத்தை அப்படி எடுக்கிறது அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
அதாங்க, மெல்ல மெல்ல இந்த சமூகத்தை சீரழிச்சிட்டாங்க.
ம்.
ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் இன்ஸ்டாகிராம், இன்னொரு பக்கம் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, நிறைய வந்து இப்போ நீங்கள் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு இளைஞன் அவனுடைய பார்வை, அவனுடைய கனவு இன்றைக்கி இருக்கான்னா இல்லை.
ம். ம். ம்.
ரொம்ப அதனால தான் இந்த கரூர் ஸ்டாம்பேட்லாம் நடக்குது.
ம்.
இல்லைன்னா வந்து அவன் அவன் ஒரு பக்குவப்பட்ட மனிதனாக இருந்தான்னா இப்படி வந்து ஒன்றோட ஒன்று ஏறிக்கிட்டு டிரான்ஸ்ஃபார்மர் மேலாம் ஏறிட்டு நிற்க மாட்டான்.
ம்.
அப்போ அவனை வந்து இந்த சமூகமும் சினிமாவும் மெல்ல மெல்ல வேறொரு திசைக்கு கொண்டு போகுது.
ம்.
அப்போ நமக்குன்னு ஒரு பொறுப்பு வேணும்னு இவங்கெல்லாம் நினைக்கணும், நினைக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ரொம்ப வருத்தமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் இப்போ நிறைய செய்திகள் பார்க்குறோம்.
ம்.
அந்த வீடியோ கேம்ஸு தொடர்ந்து பார்க்குற அந்த சின்ன பசங்க ரொம்ப வயலண்ட்டாக மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம்.
ம். ம்.
அது வந்து கொலை அளவுக்கெல்லாம் போகிறானுங்க.
ம்.
ஸோ அப்போ வந்து ஒரு வீடியோ கேமும் ஒருத்தனுடைய மனதையும் அவனுடைய வாழ்க்கையும் மாற்றுது அப்படின்னா ஒரு சினிமா எவ்வளோ பேரை மாற்றும்.
ம்.
அப்போ நமக்கு ஒரு பொறுப்பு வேணும்னு இவங்களாம் நினைக்கணும்ல. வரும்போதே ரத்தத்தை பூசிக்கிட்டு கையில் அருவாளை தூக்கிட்டு சத்தக் சத்தக்குன்னு ஒரு ஐம்பது அறுபது பேரை வெட்டுறான்.
ம்.
இன்னைக்கு நியூஸ் பாருங்கள், பத்து பேரை சம்மந்தம் இல்லாமல் போட்டு வெட்டுறானுங்க.
ம்.
நேற்று ஒரு ஒரு பத்து பேர் ஓட ஓட விரட்டுறானுங்க, கையில் எல்லார் கையிலையும் அருவா.
ம்.
எதை பார்த்துட்டு இப்படிலாம் பண்ணுறான் சொல்லுங்களேன்?
ம்.
ஏதோ குடும்ப தகராறு இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுவான், வெட்டிப்பாங்க. இது வந்து ஏதோ ஒரு காரணத்தின் அடிப்படையில் நடக்கும், ஒரு எமோஷன். ஆனால் இப்போ அப்படி இல்லையே, சம்மந்தம் இல்லாமல் நடு ரோட்டில் நின்று சம்மந்தம் இல்லாமல் போகிறவன்லாம் வெட்டுறானுங்க. அப்போ எதை பார்த்துட்டு வெட்டுறான்னா இந்த படம் கொடுக்குற அந்த வன்முறை மனசுக்குள்ளே போய் பதிஞ்சு, ஆ ஹீரோயிசம்னா இதுதான், கையில் அருவாள் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்ம ஹீரோன்னு நினைக்கிற அளவுக்கு இவங்க படம் எடுக்கிறாங்க.
ம். அதை க்ளோரிஃபை பண்ணி அதை ஹீரோயிக்கா காட்டுறது. ம்.
ஸோ இந்த படத்தை ஃப்ளாப் ஆக்கினாலும் அதே மாதிரி தான் எடுக்கிறாங்க, ஜெயிக்க வச்சாலும் அதே மாதிரி தான் எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ ஏன் வரும்போதே ஒரு திட்டத்தோடு வர்றாங்கன்னா இவங்களெல்லாம் எது வந்து மாற்றும், என்ன நடக்கும்னே புரிய மாட்டாங்க.
ம். Okay, thank you so much sir. உங்களோட நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி.